அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம் நண்பர்களே. வைப்ரேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. சில பேர் நம்மளை காந்த மாதிரி அட்ராக்ட் பண்றாங்க, சில பேர் பார்த்தா ஐயோ இவங்களா அப்படின்னு சொல்லி நம்ம விலகி போகணும்னு தோணும். ஏன் அப்படின்னா அந்த வைப்ரேஷன் அல்லது ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறோம். அந்த ஃப்ரீக்வன்சி என்பது ஒருத்தருக்கு எப்படி அமைகிறது, ஒருத்தருடைய வைப்ரேஷன் எப்படி அமையுது அப்படின்னா அவருடைய எண்ணங்கள், அவருடைய ஆழ் மனசுல என்ன மாதிரி எண்ணங்களை கொண்டிருக்கின்றார், அவருடைய உணர்ச்சிகள், கோபமான துக்கமான உணர்ச்சிகள் இதெல்லாம் வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொல்றோம். மகிழ்ச்சியான உற்சாகமான உணர்வுகள் பாசிட்டிவ். இந்த எந்த மாதிரி உணர்வுகள் இருக்கிறாரு, வார்த்தைகள் எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, அவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, அவருடைய மூச்சு சுவாசம் எப்படி இருக்கிறது, இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய வைப்ரேஷன் அமைகிறது. அப்ப அந்த வைப்ரேஷன் எந்த அளவுக்கு நம்மை அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னா நாம என்ன வைப்ரேஷன்ல இருக்கிறோம், நாம என்ன வைப்ரேஷன்ல இருக்கிறோம் என்பதை பொறுத்து அவங்களுடைய வைப்ரேஷன் நம்மளை அட்ராக்ட் பண்ணும். அப்ப அந்த ரெண்டு விதமா சொல்லலாம். ஒன்னு சிமிலர் வைப்ரேஷன், ஒன்னு காம்ப்ளிமெண்டரி வைப்ரேஷன். சிமிலர் வைப்ரேஷன் அப்படின்னா என்னன்னா சமமான அதிர்வுகள். அதாவது நான் அமைதியா இருக்கிறேன், அமைதியான மனிதர்களை ஈர்ப்பது. அப்படி நான் எனர்ஜெட்டிக்கா இருக்கிறேன், எனர்ஜெட்டிக்கான இருக்கிற அந்த மனிதர்களை ஈர்ப்பது. குரோத் மைண்ட் செட்ல நான் இருக்கிறேன், குரோத் மைண்ட் செட்ல உள்ள நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ராக்ட் ஆகிறது. பாசிட்டிவா இருக்கிற பீப்புள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ராக்ட் ஆகிறது. இதெல்லாம் வந்து சிமிலர் வைப்ரேஷன். ஆனா இதே காம்ப்ளிமெண்டரி வைப்ரேஷன் சொல்றோம். காம்ப்ளிமெண்டரி வைப்ரேஷன் அப்படின்னா என்னன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு வைப்ரேட்டிவான ஒரு மனிதர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. இது வந்து ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி அவங்க விரும்புவாங்க. இது வந்து காம்ப்ளிமெண்டரி வைப்ரேஷன் சொல்றோம். ரொம்ப ஒரு சாஃப்டா இருக்கிறவங்க ஸ்ட்ராங் பீப்புளை விரும்புவாங்க. எமோஷனலி டிஸ்டர்ப் ஆகிறவங்க ஒரு ஸ்டேபிளான மனிதர்களை விரும்புவாங்க. அதே போல எமோஷனல் ஃப்ரீக்வன்சி. எமோஷனல் ஃப்ரீக்வன்சிங்கிறது என்னன்னா காதல். அதாவது உங்களுக்கு ஒருத்தர் மேல காதல் இருக்கு, அவருக்கு உங்க மேல காதல் இருந்தா ஒரு அட்ராக்ஷன் வரும். உங்களுக்கு ஒருத்தர் மேல நம்பிக்கை இருக்கு, அவருக்கு உங்க மேல நம்பிக்கை இருந்தா ஒரு அட்ராக்ஷன் வரும். நீங்க பயப்படுற ஆளா இருந்தா பயப்படுறவங்க கிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். இன்செக்யூரிட்டி, நீங்க ரொம்ப பயப்படுற ஆளா இருந்தா டாக்ஸிக் பீப்புள் அவங்க மேல ஒரு அட்ராக்ஷன் வரும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றோம், ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறோம். அந்த ஃப்ரீக்வன்சில எமோஷனல் ஃப்ரீக்வன்சி மேட்ச் பண்றோம். அப்ப மூணு வகையா சொல்றோம். சிமிலர் வைப்ரேஷன், காம்ப்ளிமெண்டரி வைப்ரேஷன், மூன்றாவதாக கூடுதலா நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் எமோஷனல் ஃப்ரீக்வன்சி. ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இந்த ஃப்ரீக்வன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம என்ன மாதிரி ஃப்ரீக்வன்சில இருக்கிறோமோ அந்த மாதிரி நண்பர்களை தான் நம்ம ஈர்க்க போறோம். அப்படின் போது நம்ம ஃப்ரீக்வன்சியை சரியான முறையில நம்ம கட்டமைக்க வேண்டும். அந்த ஃப்ரீக்வன்சி அடிப்படையிலேயே நமது எனர்ஜி அமைந்திருக்கும். அந்த எனர்ஜி அடிப்படையிலேயே நமது வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆகவே உங்களுடைய எனர்ஜியை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.